எல்லாருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்று செவ்வாய்க்கிழமை குன்றத்தூர் முருகன் கோயில் தரிசனம். காலை எட்டு முப்பது. ரொம்ப சிறப்பாக இருந்தது. முருகன் தரிசனம் கிடைப்பது வேண்டான்னு யாரும் சொல்லுவாங்களா? வாரம் வாரம் செவ்வாய்க்கிழமைன்னா குன்றத்தூர் கோயில் போயிடுவோம் நாங்கள். போய் முருகனை பார்த்தாலே ஒரு மன நிறைவாக இருக்கும். என்னங்க நம்ம முருகன்கிட்ட கேட்போம்? உடல் ஆரோக்கியமும் நல்ல தொழில் முன்னேற்றமும் பிள்ளைங்களுக்கு நல்ல கல்வி கிடைக்கணும்னு தான் வேண்டுவோம். வாரத்தில் ஒரு நாள் முருகனை போய் பார்க்குறது நமக்கு மனசுக்கு நல்லா இருக்குங்க. எங்களோட அனுபவம். நம்ம பக்கத்திலே இருக்கிறாரு, அவரை போய் தரிசிக்காமல் இருக்க முடியுமா வாரத்தில் ஒரு நாள்? ஒரு சில பேர் சொல்லுவாங்க, நான் பக்கத்துலேயே தான் இருக்கிறேன், போகவே மாட்டேங்கிறேன், நீங்கள் எப்படி வாரம் வாரம் போயிட்டு வரீங்க அப்படின்ட்டு. அது முழு மனசோட நம்ம போனோம். அதே மாதிரி அவர் வாய்ப்பு நமக்கு கொடுக்கணும். வாய்ப்பு கொடுக்கறது மட்டும் இல்லாமல் எப்போ போனாலும் ஏதாவது ஒரு பிரசாதம் எங்களுக்கு கிடைச்சிரும். இன்றைக்கி கூட ஒருத்தங்க பால் பாயசம் கொடுத்தாங்க, அருமையாக இருந்தது. போய் ஒரு தரிசனம் பண்ணாலே ஏதாவது ஒரு ஸ்வீட்டு கிடைக்கும். ஸ்வீட்டான விஷயமும் நமக்கு அதை செவிகளில் கேட்கும். நாங்கள் நல்லா பாயசத்தை குடிச்சிட்டு மன நிறைவோட கிளம்பிட்டோங்க. நாங்கள் கீழே இறங்கி வரும்போதும் நிறைய பேர் போய்கிட்டே தான் இருந்தாங்க கோயிலுக்கு. தரிசனம் காண ஓடி ஓடி வரும் பக்தர்கள். அவனை நம்பி வந்தால் எந்த இதையும் கைவிட மாட்டான். அந்த நம்பிக்கை எங்களுக்கு இப்போ வரைக்கும் இருக்குது. தொடர்ந்து அந்த முன்னேற்றத்தை நாங்கள் பார்க்குறோம். எவ்வளவோ கஷ்டங்களுக்கு மத்தியில் இந்த சூழ்நிலையில் நாங்கள் இருந்தாலும் அடுத்தடுத்து எங்களுக்கு வாய்ப்பு கொடுக்குறாரு. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, கந்த கடம்பனுக்கு அரோகரா, கதிர்வேல் ஆண்டிக்கு அரோகரா, குன்றத்தூர் நாயகனுக்கு அரோகரா. உள்ளத்திலே நீ இருக்க, உன்னை நம்பி நான் இருக்க, வெள்ளிமலையான் மகனே வேலையா, என் வாழ்வு வளம் காண கடைக்கண் பாரையா.